அன்பிற்கினிய அகமுடையார் உறவுகளே, திருமண வரன் தேடும் அகமுடையார் சமுதாயத்தவர்கள் ஒரே பட்டம் என்பதை வைத்து குழப்பமடைந்து மாற்று சாதியில் திருமணம் செய்வதும், பட்டங்கள் வேறுபட்ட ஒரே காரணத்தால் ஒரே அகமுடையார் சாதியைச் சேர்ந்தவரை மாற்று சாதி என்று நினைத்து திருமணங்களை சிலர் தவிர்ப்பதையும் பார்க்கின்றோம். இது போன்ற குழப்பத்திற்கெல்லாம் மிக எளிமையாக விடை தருவதே இந்த ஒரு நிமிட காணோளியின் நோக்கமாகும். நம்மில நிறைய பேர் முதலி, சேர்வை, தேவர் என்பதையெல்லாம் சாதி என்று தவறாக நினைத்துக் கொண்டுள்ளோம். ஆனால் இவையெல்லாம் சாதி அல்ல, இவையெல்லாம் வெறும் பட்டங்களே. ஆம், சேர்வை, முதலி, தேவர், பிள்ளை போன்றவையெல்லாம் வெறும் பட்டங்களே. பட்டங்கள் ஒரு நாளும் சாதியாகாது. அதனால்தான் இந்த பட்டங்கள் பெயரில் தமிழ்நாடு அரசாங்கத்தால் சாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை. ஆம், முதலியார் பட்டத்தை போடும் எல்லோருக்கும் முதலியார் என்று சாதி சான்றிதழ் தமிழக அரசால் வழங்கப்படுவதில்லை. மாறாக முதலியார் பட்டத்தை போடும் அகமுடையார் சாதியினருக்கு அகமுடையார் என்று தனி சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அகமுடையார் சாதியில் முதலியார் பட்டம் கொண்டவரின் சாதி சான்றிதழில் முதலி என்ற வார்த்தையே இருக்காது. அகமுடையார் என்று மட்டும் இருக்கும். முதலியார் பட்டம் போடும் செங்குந்தர்களுக்கு செங்குந்தர் என்று தனி சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதிலிருந்தே முதலியார் என்பது சாதி அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் தேவர் என்பது பட்டம்தானே தவிர அது சாதி அல்ல. தேவர் பட்டம் போடும் அகமுடையார் சாதியினருக்கு அகமுடையார் என்று தனி சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. தேவர் பட்டம் போடும் மறவர் சாதியினருக்கு மறவர் என்று தனி சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதிலிருந்தே தேவர் என்பதுவும் சாதி அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரம் அகமுடைய முதலி, அகமுடைய சேர்வை, அகமுடைய தேவர் என்று அகமுடையார் சாதியில் எந்த பட்டத்தை போடுவர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள்தான். அதனால்தான் அகமுடையார் சாதியில் எந்த பட்டம் போடுவர்களாக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் அகமுடையார் என்று ஒரே சாதி சான்றிதழ் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. ஆம், வடதமிழகமோ தென் தமிழகமோ மேற்கு அல்லது கிழக்கு மாவட்டமோ தமிழ்நாட்டின் எந்த பகுதியில் அகமுடையார்கள் இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் அகமுடையார் என்று ஒரே சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதில் இருந்தே அகமுடையார் சாதியில் அனைவரும் ஒன்றே என்பதை எளிதாக புரிந்து கொள்ளலாம். ஆகவே திருமண வரன் தேடும்போது நீங்கள் முதலியாரா, நீங்கள் தேவரா என்பதை கேட்பதை விட்டுவிட்டு நீங்கள் அகமுடையார் சாதியா என்று சரியான கேள்வியை கேட்டு சாதியை உறுதி செய்து கொள்ளுங்கள். அது மாற்று சமூகத்தவரை நம் சமூகத்தவர் என்று நினைத்து குழம்புவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் நல்ல நல்ல வரன்களை நம் அகமுடையார் சாதியில் பெறவும் உதவும். நிறைவாக ஒன்று, யார் யாரிடம் திருமணம் செய்யப் போகிறீர்கள் என்பது இரு குடும்பங்களின் தனிப்பட்ட விஷயமாகும். இதில் எப்போதும் நாம் தலையிடப் போவதில்லை. ஆனால் பட்டங்களையே சாதியாக நினைத்து குழப்பமடைந்து ஒரே அகமுடையார் சமுதாயத்திற்குள்ளேயே திருமணம் தடைபடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த செய்தி வழங்கப்படுகிறது.
அகமுடையார் சமுதாயமே ஒன்றிணைவோம்.
அகமுடையார் பேரினம் வாழ்க.